ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். சிறுதானிய மாவு வச்சு ஒரு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இது கம்பு மாவு வந்து அரைச்சி நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா நைஸாக நல்லா கழுவிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த கம்பு மாவு வச்சு எப்படி நம்ம முறுக்கு செய்யலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு கம்பு மாவு வந்து நான் இதில் ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இப்போது நம்ம கம்பு மாவு மட்டும் சேர்த்துனோம்னா இது வந்து பிடிப்புத்தன்மை இருக்காதுங்க. நம்மளுக்கு உதிரி உதிரியாக முழுக்கு புளியிறப்ப வந்து கட்டாய் கட்டாய் விழுந்துருங்க. ஒரு பிடிப்புத்தன்மை பசவில்லாத மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம இது கூட எந்த அளவுக்கு கம்பு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்துருக்குறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுறலாங்க. இது போல் எல்லா மாவும் கலந்து வரும்படி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு இது கூட வெண்ணெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நெய் இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய், காஞ்ச எண்ணெய், வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற எண்ணெய், நல்லா ரொம்ப கொதிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற சூட்டில் இருக்கிற எண்ணெய், இது எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மாவில் வந்து கலந்து விட்டுறலாங்க. போல் நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் கலந்து வரும்படி வெண்ணெயை கலந்துக்கலாங்க. இப்போது இதுக்கு சுவைக்கு ஏற்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துகிட்டு நம்ம அதை கைகளில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நசுக்கி விட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஒரு மணம் வருங்க. இதில் நசுக்கணும்னா தான் லைட்டாக இது போல் நம்ம நசுக்கி விட்டு சேர்த்தோம்னா நல்லா ஒரு மணம் கிடைக்குங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுத்தம் பண்ணினா எள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை நம்ம எல்லாம் கலந்துக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை வந்து மாவு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க.
இந்த வெண்ணெய் நம்ம சேர்த்துனது ட்ரையாக இருக்கிற எல்லா மாவில் அந்த உப்பு எல்லாமே ஈவனாக எல்லா இடத்துலையும் கலந்து வரும்படி இது போல் ட்ரையாக இருக்கிறப்ப கலந்து விட்டிங்கன்னா தண்ணி தெளிச்ச முன்னாடி ஒரே இடத்துல சேராமல் எல்லா இடத்துலையும் பரவலாக நம்மளுக்கு வந்து அது போய் சேர்ந்துருக்குங்க. அதனால் இது போல் ஃபஸ்ட்டு ஒரு தடவை நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நிறைய ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் தொளிச்சுக்கணுங்க. நம்ம தொளிச்சு தொளிச்சு தான் நாம் வந்து இதை பிசைஞ்சுக்கணுங்க. அதிகமாயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து முறுக்கு வராதுங்க. இது போல் அந்த தண்ணி இஞ்சின பின்னாடி நம்ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம எல்லா மாவுக்கும் முறுக்கு மாவு எப்படி பிசையுமோ அது போல் தான் இதையும் பிசையணுங்க. நம்மளுக்கு எல்லாமே ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து பிடிக்குங்க. அதனால் தண்ணி அளவு வந்து நான் இதில் சொல்லலைங்க. மாவு பதம் வந்து எந்த பதத்துக்கு பிசையணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேங்க. ஏன்னா பச்சரிசி மாவும் நம்ம ட்ரையாக தான் எடுத்துருக்குறோம், கம்பு மாவும் ட்ரையாக தான் எடுத்துருக்குறோங்க. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு அளவு முறையில் வந்து தண்ணி பிடிக்குங்க. இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சிட்டு நான் எந்த பதத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு பதமாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க. நம்ம முறுக்கெல்லாம் சாதா முறுக்கெல்லாம் எப்படி சொல்கிறோம் பிசைகிறோமோ அதே போல் தாங்க. அதை விட கொஞ்சம் நம்ம கொல கொலன்னு பிசைஞ்சோம்னா அந்த மாவு ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு இறுகி கொடுக்குங்க. எண்ணெய் காயிறக்குள்ளே அது நம்மளுக்கு வந்து கரெக்டாக போயிருங்க. அதனால் கொஞ்சம் அதை விட இலகுவாக இருக்கிற போல் சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி அதிகமாக சேர்த்து பிசைஞ்சால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா போது போதுன்னு இது மாதிரி பிசைஞ்சு இதை வச்சிடலாங்க. இப்போ நாம் இது போல் 3 கன்று இருக்கிற முறுக்கு தட்டு எடுத்துகிட்டு நம்ம மாவு வந்து உள்ளே சேர்த்து நம்ம வச்சுக்கலாங்க. பாதி அளவுக்கு மேலே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ தான் நம்மளுக்கு புளியறக்கு வந்து சிரமம் இல்லாமல் ஈஸியாக இருக்குங்க. இது போல் நம்ம புழிஞ்சு பார்க்கலாங்க. புழிஞ்சு பார்க்குறப்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து இது போல் சுற்றுறக்கு வரணுங்க. இப்போ நம்மளுக்கு சரியாக இருக்குங்க, வச்சுக்கலாம்.
இப்போ நாம் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. அந்த எண்ணெய் வச்சுக்கலாங்க. நம்ம எண்ணெய் வந்து காயிட்டுங்க. இது போல் ஒரு தட்டு எடுத்து அந்த தண்ணி தட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. நீங்கள் அரிகரண்டியோட பின்புறத்தில் உங்களுக்கு எப்படி சௌரியமோ அது போல் ஒவ்வொருத்தர் வந்து காட்டன் துணியில் வந்து புழிஞ்சிட்டு அதை கையாலேயே எடுத்து போடுவாங்க. நான் வந்து இது போல் தட்டில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் சுற்றி விட்டு தான் நான் போடுவேங்க. இதில் நம்ம சுற்றிக்கலாங்க. இது போல் நம்ம சுற்றி வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் போடுறதுக்கு நாம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறக்கு ஒரு குட்டி பீஸ் எடுத்து வந்து இதுக்குள்ளே போட்டு பார்க்கலாங்க. நம்மளுக்கு மேல் எழுப்பி வருதுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த சுற்றி வச்சுக்கிற முறுக்கை நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி அரிசி மாவு முறுக்கு செய்கிறதுக்கு பதிலாக இது போல் சிறுதானியங்கள்லையும் நம்ம தினை அரிசி, கம்பரிசி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து முறுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. கம்பு மாவில் செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கம்ம கம்மன்னு மணத்தோட நல்லா இருக்குங்க. இது நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க. நம்மளுக்கு ஓரளவுக்கு இது போல் நுரையடங்கி வந்ததுமே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இதை இது போல் திருப்பி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இது நுரையடங்கினதெல்லாம் நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. அது எடுத்துக்கலாங்க நம்ம வெளியே. பாருங்கள், இது போல் குருணை குருணையாக நம்மளுக்கு உள்ளே இருந்து பிரிஞ்சு வர்றது போல் வர டயத்தில் வந்து நம்ம எடுத்துடலாங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கு நம்மளுக்கு அதிகமாக எண்ணெயும் இழுக்காதுங்க. திருப்பி சுற்றி வச்சுருந்தா நான் ஒரு தடவை சேர்த்திட்டேங்க. இன்னொரு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, இதில் ஏற்படுற பிரச்சனையை பற்றி. பாருங்கள், மாவு நான் சுற்றி சுற்றி இதில் எடுத்து போட்டுக்கிறேங்க. காரணம் என்னென்னா அது துண்டு துண்டாக உடஞ்சி வந்துருச்சுங்க. நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க. இப்போ மாவு இறுகிக்கும், கொஞ்சம் நேரமாச்சுன்னா ட்ரை ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அந்த பிரச்சனை வந்து இதில் இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், நம்ம இப்படி சுற்றுறப்ப வந்து அது ஒரே சீராக கரெக்டாக நம்ம சுற்றுறக்கு வராமல் துண்டு துண்டாக உடஞ்சி உடஞ்சி வருங்க. உடஞ்சி உடஞ்சி விழுகுதுங்களா தனித்தனியாக. இது போல் வர்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இது வந்து மாவு கொஞ்சம் தண்ணி இழுத்துருச்சுன்னா இது போல் ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு உடஞ்சி உடஞ்சி விழுங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அந்த மாவில் திரும்பவும் பாருங்கள், இந்த மாவு நான் இதுக்குள்ளே இருக்கிற இடத்து மாவை எடுத்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க.
நம்ம முறுக்குள்ள இருக்கிற மாவையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு அப்படியே சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கல் போல் இறுகுனது போல் அந்த தண்ணி எல்லாம் இழுத்துக்குச்சுங்க நம்மளுக்கு. இப்போ எல்லா மாவையும் இதில் எடுத்து சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு எடுக்கிறக்கே கூட அவ்வளோ ஹார்டாக இவ்வளோ சாஃப்டாக இருந்தது ஹார்டாக அந்த தண்ணி வந்து உள்ளே இழுத்துருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தண்ணி தெளித்து இது கூட நம்ம வந்து எப்பவும் போல் இலகுவாக எப்படி இருக்குமோ அது போல் வந்து பிசைஞ்சுக்கலாங்க. எதுவுமே ஆகாதுங்க நம்மளுக்கு. கூட எதையுமே நீங்கள் எந்த மாவும் எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. இது போல் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக வருங்க. நான் இப்போ பிசைஞ்சிட்டு புழிஞ்சு காட்டுறேங்க, முறுக்கும் சுட்டு காட்டுறேங்க. எதுவுமே ஒன்றும் ஆகாதுங்க. நம்மளுக்கு பச்சரிசி மாவு அந்த கம்பு மாவு எல்லாமே ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சம் நேரம் ஆனது அந்த தண்ணி பதத்தை வந்து இழுத்துக்குங்க ஊறி. அதனால் ஏற்படுற பிரச்சனை தாங்க. இதை நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் உங்களுக்கு. நீங்கள் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கொஞ்சம் இலகுவாக பிசைஞ்சு வச்சுட்டு சுட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 10-15 நிமிஷம் வச்சிங்கனாலே கரெக்டாக இருங்க. நீங்கள் அப்போவே பிசைஞ்சு சுடுறதுன்னா ஒரு சுற்று சுட்ட உடனேயுமே உங்களுக்கு இது போல் ஊறிடுங்க ஒரு 10 நிமிஷத்துலையே. அப்போ வந்து இது போல் நம்ம திரும்ப பாருங்கள், அந்த தண்ணி நம்மளுக்கு இழுத்து சாஃப்டாக வந்துருங்க. நம்மளுக்கு சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. ஒரு தடவை தண்ணி இழுக்குங்க, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இழுக்காதுங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுட்டா அப்படியே இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம இது போல் மாவு எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதுக்கேற்றாற் போல் நம்ம தண்ணி தெளித்து இது போல் அதிகம் சேர்த்திடாமல் தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டா நம்மளுக்கு இலகுவாக முறுக்கு புளி இருக்குது, சௌரியமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு பாருங்கள், கையிலேயே நம்மளுக்கு பிசு பிசுனெல்லாம் ஒட்டாதுங்க. ஆனால் முறுக்கு புளிகிற பதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம முறுக்கு உலக்கில் சேர்த்துட்டு நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நம்மளுக்கு ஈஸியாக ஃப்ரீயாக நல்லா கட்டாகாமல் விழுகுங்க. இது போல் நம்ம ஒரு முக்கால் வாசிக்கு வந்து மாவு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு அந்த தட்டை வச்சுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக புழிஞ்சு வெளியே எடுத்துடணுங்க. ஏன்னா ஏர் வந்து உள்ளே கேப்பெல்லாம் இருக்குங்க, அதில் வந்து நம்மளுக்கு துண்டாகி தான் வருங்க. கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றினா நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. இப்போ இது போல் நம்ம பாருங்கள், இப்போ சுற்றுறேன், நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஈஸியாக நம்மளுக்கு சுற்றுறக்கு கட் ஆகாமல் விழுகுது பாருங்கள். நம்ம கட் பண்ணி விட்டா தான் கட் ஆகுங்க. திருப்பி இன்னொன்று நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எந்த முறுக்கு சுட்டாலும் நீங்கள் புளியிறப்ப வந்து கட் ஆகாமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து முறுக்கு உடஞ்சிராமல் அப்படியே வருங்க. இல்லைன்னா துண்டு துண்டாக தனித்தனியாக போயிரு பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு சுற்றுறக்கு உடையாமல் வந்திருக்கு. இது போலயே நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இன்னொன்றுமே நான் வந்து சுற்றி காட்டுறேங்க உங்களுக்கு. ஈஸியாக ரொம்ப ரொம்ப அழகாக சுற்றுறக்கு நம்மளுக்கு உடஞ்சிராமல் இது போல் நம்ம வருங்க. கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கட் ஆகுங்க.
இது போலயே நம்ம எல்லாத்தையும் சுற்றி எடுத்து சுட்டுக்கலாங்க. இப்போ இந்த முறுக்கையும் நான் தண்ணி தெளிச்சதுனால எதுவும் ஆகுமோன்னு டவுட் இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேங்க. பாருங்கள், எண்ணெய் சட்டியில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதை தட்டில் ஒரு 4-5 முறைக்கு ஒரு தடவை நீங்கள் எண்ணெய் வந்து திரும்ப கொஞ்சமாக நம்ம அந்த கரண்டியில் சுட்டுட்டு இந்த முறுக்கு எடுக்கிறப்ப வந்து அந்த கரண்டியில் வர்ற எண்ணெய் கூட நம்ம ஒரு சொட்டு எடுத்து தேய்ச்சிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு தட்டில் ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நுரை அடங்கி வந்துருச்சுங்க. இது ஒன்று மட்டும் நம்மளுக்கு அதுக்குள்ளேருந்து இந்த குருணை குருணையாக பிரிஞ்சு போகிற மாதிரி நம்மளுக்கு தோன்ற ஸ்டேஜில் இந்த முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்மளுக்கு இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு இது மேலே முட்டிட்டதுனால இது போல் தனியாக கொஞ்சம் பிஞ்ச மாதிரி இருக்குங்க, ரவுண்டாக இல்லாமல் முறுக்கு. இது நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், திருப்பி நான் சுற்றி வச்சுக்கிறத உள்ளே வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு ஈஸியாக சுற்றுறக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் இது போல் தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டோம்னா வந்துடுங்க. இது போலயே எல்லா முறுக்கையும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான கம்பு மாவு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே நல்லா கமகமன்னு அட்ராக்ஷனாக சாப்பிட்றதுக்கு ஈர்க்கிற ஊரில் ஒரு மணத்தோடையும் சுவையோடையும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு நம்ம கடையில் எல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக குழந்தைகளுக்கு பண்டிகை நாட்கள்லையும் நம்மளுக்கு சாயந்தரமாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் இது போல் சிறுதானியங்களை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்குங்க. சூப்பராக நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக நம்ம நீட்டாக செய்யலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாப்பிட்டா பொறு பொறுன்னு நல்லா பாருங்கள், எவ்வளோ பொறு பொறுன்னு தொட்டாலே நம்மளுக்கு அப்படியே வர்ற மாதிரி வாயில் வச்சாலே கரைஞ்சிருங்க. அவ்வளோ பொறு பொறுன்னு நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக எண்ணெய் அதிக எண்ணெயும் இழுக்காமல் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆடி பண்டிகை, தீபாவளி, பொங்கல், கோகுலாஷ்டமி இப்போ எந்த டயத்தில் வேணாலும் இந்த முறுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஆடி மாதம் வந்து கம்பு ராகியெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க உடம்பு குளிர்ச்சிறதுக்காக வேண்டி. நம்ம கோகுலாஷ்டமிக்கு இந்த டயத்தில் எல்லாம் வந்து பொங்கலுக்கு, தீபாவளிக்கு இது போல் எந்த டயத்தில் வேணாலும் நம்ம வந்து இது செஞ்சு கொடுக்கலாங்க.
இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. ரேணுகா வீட்டு சமையலை எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.